வாழும் யுக்தி. வாழும் யுக்தி. மெல்ல இளங்காற்றசைந்து வீசும், எந்தன் மேனியிலே ஒத்தடங்கள் இட்டுச் செல்லும், நல்ல மழை பெய்தோய்ந்து வெளிக்கும், வெயில் நமை தொட்டும் சூடேற்றும், குயிலின் கீதம் தொல்லைகளை துடைத்து மனம் சிலிர்க்க வைக்கும், சோர்ந்த உடற் பஞ்சி சுடும், லீவு நாளில் நல்ல பகற் தூக்கமினை கடத்திச் செல்லும், நனவில் வரா கவிதைகள் அக்கனவில் ஊறும். மெல்ல இளங்காற்றசைந்து வீசும், எந்தன் மேனியிலே ஒத்தடங்கள் இட்டுச் செல்லும், நல்ல மழை பெய்தோய்ந்து வெளிக்கும், வெயில் நமை தொட்டும் சூடேற்றும், குயிலின் கீதம் தொல்லைகளை துடைத்து மனம் சிலிர்க்க வைக்கும், சோர்ந்த உடற் பஞ்சி சுடும், லீவு நாளில் நல்ல பகற் தூக்கமினை கடத்திச் செல்லும், நனவில் வரா கவிதைகள் அக்கனவில் ஊறும். வாரத்தில் ஐந்தாறு நாள் களைத்து வருந்தித்தான் உழைத்து உடல் மனமும் சோர்ந்து தேறி எதும் மிஞ்சாது செலவு சூழ்ந்து சேமிப்பும் இல்லாத யதார்த்த வாழ்வில் வாரத்தில் ஐந்தாறு நாள் களைத்து வருந்தித்தான் உழைத்து உடல் மனமும் சோர்ந்து தேறி எதும் மிஞ்சாது செலவு சூழ்ந்து சேமிப்பும் இல்லாத யதார்த்த வாழ்வில் ஓரிரு நாள் உடல் மனமும் அயர்ந்து வாழ்வின் உணர்ச்சிகளை இயற்கையினை ரசித்து மீண்டும் ஏற வேண்டும் மின்னேற்றம் போல சக்தி. வாரத்தில் ஐந்தாறு நாள் களைத்து வருந்தித்தான் உழைத்து உடல் மனமும் சோர்ந்து தேறி ஏதும் மிஞ்சாது செலவு சூழ்ந்து சேமிப்பும் இல்லாத யதார்த்த வாழ்வில் ஓரிரு நாள் உடல் மனமும் அயர்ந்து வாழ்வின் உணர்ச்சிகளை இயற்கையினை ரசித்து மீண்டும் ஏற வேண்டும் மின்னேற்றம் போல சக்தி. இதைவிடத்தான் என்ன உண்டு வாழும் யுக்தி. வாரத்தில் ஐந்தாறு நாள் களைத்து வருந்தித்தான் உழைத்து உடல் மனமும் சோர்ந்து தேறி எதும் மிஞ்சாது செலவு சூழ்ந்து சேமிப்பும் இல்லாத யதார்த்த வாழ்வில் ஓரிரு நாள் உடல் மனமும் அயர்ந்து வாழ்வின் உணர்ச்சிகளை இயற்கையினை ரசித்து மீண்டும் ஏற வேண்டும் மின்னேற்றம் போல சக்தி. இதைவிடத்தான் என்ன உண்டு வாழும் யுக்தி.